என்னப்பா பண்ணுறீங்க?
இன்னைக்கு பாறை மீன் கறி வைக்க போகிறேன். போன வாரம் வாங்கினோம்ல, ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் கட் பண்ணியாச்சு.
ஓகே. ஆமாம்.
அதான் எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன், எப்படின்னு பாருங்கள். கட் பண்ணு.
Kanyakumari ஸ்டைல் பாறை மீன் கறி.
எஸ், இங்கே காட்டு, கிட்ட கொண்டு காட்டு. எங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவோம் நாங்கள்.
ம்.
எல்லாத்தையும் ஒரே அடியாக போட்டு,
ம்.
புரிஞ்சா?
ஓகே. இதெல்லாமே ஒன்றாவே போட்டுருவீங்களா?
ஒன்றாவே போட்டுருவோம். அதாவது இந்த அரப்பு மட்டும் நம்ம வந்து அம்மியில் அரைச்சி போடுவாங்க பண்டு உள்ளவங்க.
ம்.
சரியா? நம்ம வீட்டில் அம்மி கிடையாதுல்ல, அதனால் இங்கே கிடையாதுல்ல.
ஆமாம், இங்கே கிடையாதுல்ல நம்ம வீட்டில்.
அதனால் இந்த மீன் கறி வைக்கையில் என்ன டேஸ்ட்னா, அந்த பழைய காலத்தில் இந்த புளி ஊற்றுறது தான். புரிஞ்சா?
ஓகே. அப்படியே மசாலாவை இது கூடயே சேர்த்து போட்டுருவீங்களா எல்லாமே?
ஆமாம், இப்படி போட்டுக்கிட்டு அப்படி நல்லா கை வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சோன்னு வச்சுக்கேன்,
ம்.
குழம்பு ரெடி.
மீன் வந்து அப்பயே போடும்போது ரொம்ப இலஞ்சி போகாதா?
ஒன்றும் இல்லை, அது எப்படி இல்லை. உப்பு ஒரு 2 ஸ்பூன். ஓகே,
ஓகே.
எல்லாம் கலந்து வச்சாச்சு. இனி இதை அப்படியே அடுப்பில் தூக்கி வைக்க வேண்டியதான் நம்ம வேலை.
ஓகே.
ஓகே,
இது ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குல்ல?
பண்டுள்ளவங்க இப்படி தான் கறி வைக்கிறது. இப்போதான் சும்மா போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கி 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 இப்போ உள்ளவங்க வைக்கிற பண்டுள்ள சமையல் இதுதான்.
ம்.
பழைய காலத்து பாட்டிமாரோட பாரு, இந்த மாதிரி தான் சமைப்பாங்க.
ம். சரி.
இனி இது கொதிச்சு வரும்போது
ம்.
அந்த மீனை எடுத்து அப்படி புதுக்கி பார்த்தா அவ்வளோ அழகாக வெந்து இந்த மாவு இருந்த மாதிரி இருக்கும்.
Okay okay okay.
புரிஞ்சா?
ம்.
அந்த மீன் வெந்து வரும்போது அதை நம்ம எடுத்து புதுக்கி அப்படி வாயில் எடுத்து வச்சும்போது இந்த மாவு அப்படியே வாயில வச்சு அப்படி ஒரு டைப்பில் உள்ள போகும் பாரு, அந்த மாதிரி போகும் பாறை மீன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். Okay okay.
Okay, வெந்த பிறகு காட்டலாம். புது வரவு.
எங்கள் வீட்டு புது வரவு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னப்பா முடிஞ்சிடுச்சா?
ஆமாம் ஐயா, மேக்சிமம் முடிய வேற ஆயிட்டு.
ஓகே.
அதுக்கேற்ற நம்ம இதையும் க்ளீன் பண்ணிடணும்ல, இல்லைன்னா நல்லா இருக்காது.
ம்.
கேஸ் பார்க்குது.
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல போன வாரம்.
ம்
அதுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பரவாயில்ல உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு இதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க, எங்கள் ஹஸ்பண்ட்லாம் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க சிஸ்டர் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம் யார் உன்னுடைய ஃப்ரெண்டா?
கமெண்ட்ஸில் வந்திருந்தது.
ஆமாம் சார், நிறைய இருக்க வீட்டில் ஹஸ்பண்டு ஹெல்ப் பண்ண மைண்ட் இருக்குண்டு, வேலை பிஸினால பண்ணாமல் இருப்பாங்க.
ஆமாம்.
புரியுதா?
ஓகே, வா காட்டு. திறக்கும் போதே அப்படியே ஒரு செம்மையாக இருக்கும் போல நினைக்கேன். ஸ்மெல்லை கண்டால எப்படி இருக்கு நீ?
தரங்க பார்ப்போம்.
எப்படி பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் எச்சி வருதா?
அப்படியே செம்ம. ஆமா. இப்போ மீன் வெந்திருக்குமா?
ஆ, என்ன வெந்திருக்காதா? பாரு எப்படி வெந்திருக்கு பாரு.
அம்மா, செம்ம டேஸ்டா இருக்கும் போலயே.
பாரு பாரு. இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பில் அப்படியே விட்டுன்னு வச்சுக்க. லைட்டாக அப்படியே வத்தம் வத்தி அப்படியே குழம்பு அப்படியே இறக்கணும்னு வச்சுக்க.
ம். ம்.
மீன் கறி ரெடி. மணக்க மணக்க, ருசிக்க ருசிக்க, ஆவி பறக்க பறக்க, சோறும் பாறை மீன் கறியும் வச்சு ஒரு புடி இன்னைக்கு
பொடிக்கலாம்.
உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மக்களே, மீன் கறி ரெடி.
ம். ரெடி ஆயிடுச்சா?
முடிஞ்சது, ரெடி ஆயிட்டு காட்டு ரெடி.
ஐயோ! பார்க்கும்போதே நாக்குல எனக்கு எச்சி ஊறுதுப்பா உண்மையாலே. தேங்காய்லாம் அரைச்சு ஊத்தி மசாலாலாம் போட்டுடலாம்.
ம்
ஓகே.
வச்சு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.